இன்றைய பாசுரம் வந்து மிகவும் ஒரு அழகான பாசுரம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலேயோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டில்லையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். மிகவும் அற்புதமான இந்த பாசுரத்துக்கு வந்து as usual ஒரு ஸ்மால் போயம் எழுதியிருந்தேன் இங்கிலீஷில். அது வந்து The chirping keys keys of lovely Aanai Chathan that lovingly talk among themselves, can't you hear, O maiden? Lovely necklaces and Mangalsutra of Ayarpadi girls, while churning creates hum, their fragrance and hair swirls. Such bewitching to watch and curd being made, the centrally worshipped Naika girl of Perumbudur. Keshava, when his enchanting name is sung, oh, the girl who owns the land, are you sleeping? Kindly come and open the door entrance. Let her life, let her life be filled with happiness. So இங்கே வந்து கேசவ திருநாமத்தை பற்றி ஆண்டாள் நமக்கு சொல்கிறாங்க. கேசவ திருநாமம்ங்கிறது வந்து நேத்தே அதோட ஸ்டார்டிங் கொடுத்தோம். நேற்றுக்கு தாமோதர திருநாமத்தை பற்றி பேசிட்டு இருந்தேன். கேசவன் அப்படிங்கிற நாமம் வந்து கச்சி வரதனை குறிக்கும். கேசவன் என்ற திருநாமம் வந்து இங்கேயே கேட்குது பாருங்க, கீசு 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 கீசுன்னு. அதான் இந்த இடத்துல வந்து பேர்ட்ஸ் சர்ப்பிங் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த பாசுரம் ரொம்ப ஸ்பெஷல் நான் சொன்னேன். ஸோ கேசு கேசா கீசு கீசு அப்படின்னாலே அது வந்து கேசவா அப்படின்ற நேம் தான் வந்து ஆண்டாள் காதில் விழுற மாதிரி இருக்கான். கச்சி வரதனை குறிப்பதாகவும் சொல்லலாம். கேசவன் என்ற திருநாமம் வந்து இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கும் எதிராஜ நாதவல்லி தாயாரின் மணாளன், எதிராஜ நாதவல்லி தாயாரின் நாயகன். எதிராஜனுக்கு நாதன் யாரு? ஆதிகேசவன். கேசவனுடைய மனைவி, அவர்களை குறிப்பதாகவும் இது வந்து சொல்லப்படுகிறது. அதாவது தாயார் எம்பெருமானோட ஆசிர்வாதத்தோடு ராமானுஜர் எவ்வளவோ செஞ்சிருக்கார்ல, அங்கேயும் வந்து அந்த கேசவ திருநாமம் சொல்லப்படுகிறது.
கேசவா என்ற திருநாமம் வந்து அதை பற்றி ஒரு நாள் பேசுனா கூட ஓயாது. ஆனால் அவ்வளோ ஒரு அற்புத திருநாமம். அது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் மோர் தென் ட்வைஸ் வருது கேசவ திருநாமம். கேசவ திருநாமம் வந்து நம்ம மார்கழி மாதம் சொல்லணும்னு பார்த்தோம். திரும்பவும் அந்த அந்த சவுண்டு பார்த்தீங்களா, கீசு கீசு. கேசவ திருநாமம் வந்து பகவத்கீதையிலையும் நிறையா முறை வருது. ஸோ அந்த திருநாமத்தின் பொருள், அதோட ஃபுல் பொருள் வந்து அந்த பரமனுக்கே தெரியும். அழகான முடியை உடையவன், அப்படியே ஸ்வேர்ல்ஸ் அப்படின்னு போட்டிருந்தேன்ல போயிட்ரியில். ஸோ அந்த ஹேர் வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல, சௌமிய நாராயண பெருமாள் அது போல். ஸோ அவரையும் கேசவன்னு சொல்லலாம். கேசி என்ற அரக்கனை கொண்ட கொன்றவன் அப்படிங்கிறதுனால கேசவன்கிற திருநாமம். கேசவன் என்கிற திருநாமம் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரையும் சேர்த்தே குறிக்கும். அந்த அவர்களிலிருந்து அந்த எனர்ஜிஸையும் சேர்த்து எல்லாமும் ஆகிய நாராயணனை குறிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயத்தினால வந்து நம்ம கேசவ திருநாமத்துக்கு வந்து பொருளே சொல்ல முடியாது. பட் அது ஒரு அவ்வளோ பொருட்கள் நிறைந்தது. இப்போவே பார்த்தோம் எவ்வளோ பொருள் இருக்குது அந்த நாமத்துக்கு. ஸோ ஆனைச்சாத்தன்கிற ஒரு அழகான பேர்ட்ஸ் தான். ஸோ கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து கலந்து பேசுது. பேசினா பேச்சரவம் கேட்டிலையோ, அந்த வாய்ஸ் உனக்கு கேட்கலையா? காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து, அதாவது கழுத்துல போட்டிருக்கிற அழகழகான காசி மாலை, அந்த நெக்லஸ் பற்றி சொல்லியிருந்தேன். காசும் பிறப்பும் கலகலப்பா, அவங்க போட்டுட்டு இருக்கிற திருமாங்கல்யம், இது போன்ற அந்த மத்தை எடுத்து தயிரும் மோரும் அவங்க கடையும் பொழுது அந்த சவுண்டு வந்துட்டே இருக்காம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து வாச நறுங்குழையல் ஆய்ச்சியர் மத்தினால். ஆய்ச்சியரோட பியூட்டியை பற்றி ஆண்டாள் அடிக்கடி நமக்கு சொல்லிட்டே இருக்காங்க. நறுங்குழல் வாசமுடையவர்கள், ரொம்ப அழகான கேசம் அவங்களுக்கும் இருக்கு. சரி, எம்பெருமானின் அழகு அந்த கேசவ திருநாமம் பற்றி நமக்கு தெரியும். ஆய்ச்சியருடைய முடி அழகையும் வந்து அந்த கேசத்தோட அழகையும் இங்க வர்ணிக்கிறாங்க. நல்ல நறுங்குழல், வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அந்த கிடுங்கிடுங் சிங் சிங் அந்த சவுண்டெல்லாம் அந்த தயிரரவம் கேட்டிலையோ, உனக்கு கேட்கல் கேட்கலையா?
நாயக்க பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நடுநாயக்கமாக விளங்கும் ஸ்ரீபெரும்புதூரில் உரைகின்றவளே. தேசமுடையாய், உனக்கு என்ன ஒரு பிளேஸா ரெண்டு பிளேஸா, தேசமே உடையவள் நீ. கதவு திரவேலூர், திரவேலூர் எம்பாவாய். இங்க திருவேலூர் என்பது வந்து அந்த நம் கஷ்டங்கள் எல்லாம் ஒழிந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு பாருங்க. அந்த ஹாப்பினஸ், அந்த மோட்சம், அந்த ஃப்ரீடம், அந்த கதவு தான் எம்பெருமானின் ஹிருதயத்தில் இருப்பவளே. உனக்கு அவன் வந்து நீ சொல்லும்போது அவன் குற்றங்களை மறக்கிறான், அவன் வந்து எங்களுக்கும் செவி சாய்க்கிறான். தாயாரே, நீ தான் கதவை திறக்கணும். ஸ்டார்டிங் ஆஃப் the பாசுரம்லே பேய் பெண்ணே அப்படின்னு வருது, நமக்கு புரியாது. ஸ்ரீபெரும்புதூர் ஸ்டோரியில் வந்து சிவனின் அந்த பூதகணங்கள் எப்படி அங்கே வந்து ஒரு தேவர் சேவ்டு, அவ அதற்கான ஒரு ஸ்டோரி இருக்குது பெரும்புதூரில். அதனால தான் ஸ்ரீபெரும்புதூர்னே பேர். பூதகணங்களும் வந்து அங்கே அவங்களுக்கு வேண்டியதை பெற்றாங்க. ஸோ பூதகணங்கள் பெரும்புதூர், அதான் பேய் பெண்ணேன்றது மாதிரி அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த பாசுரத்தில் வந்து அந்த ஆதிகேசவ பெருமானின் ஹிருதயத்தில் இருப்பவளே, அவரின் மணவாட்டியே, அவருடைய நாயகியே, எதிராஜனுக்கு நாதனான எதிராஜ நாதவல்லி தாயாரே, ஆதிகேசவனின் மனைவியே. ஸோ கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலேயோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலேயோ நாயக பெண் பிள்ளாய் நடுநாயகமாக விளங்கு விளங்குபவளே, நாராயணன் மூர்த்தி நாராயணனாகிய கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்திய. ஊரெல்லாம் நாங்கள் பாடிட்டு இருக்கோம். நான் பாடுறோம், ஆனைச்சாத்தான் பாடுது, கிளிகள் பாடுது, குயில்கள் எல்லாமே கேசவா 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 கீசு கீஸ் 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 இப்படி பாடிட்டு இருக்கு. காலையிலேருந்து எழுந்து பாடுறதே உங்க உங்க நாயகனோட பேர் தான். கேட்டே கிடத்தியோ அதை கேட்டுட்டு நீ இன்னும் என்ன எங்களுக்கு வந்து கதவை திறக்கலையா, தாயாரே கதவை தரவுங்கள் என்று மிகவும் அற்புதமாக சொல்லும் இந்த பாசுரத்தின் மீனிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். அழகான மார்கழி மாதம் காலை நேரம் எட்டாவது பாசுரம் பற்றி இன்னைக்கு பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுக்கல்லம் உடைய.
பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுக்கான ஒரு ஸ்மால் டிரான்ஸ்லேஷன் நான் எழுதுனது. The sky is lingering silvery with the signs of dawn. Buffaloes taken for a short graze before milking soon. Girls who simply went to meet Krishna have already started. Oh, the most special one to him. We have stopped the rest, only few parted. She says, if others went, then why wake me? But you're most special and dear, please come, it's time. If we go, what he will give? He, the killer of ego personified K C and wrestlers and Chanur, will give us the bliss of his presence and union. With his soul thereby he will be our eternal companion. So, இது ஒரு அருமையான பாசுரம். என்னன்னா, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான். அதாவது காலை நேரம் வந்துடுத்து, கிழக்கு கிழக்கிலே வந்து சூரியன் உதித்து உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சில்வரி லைன் எல்லாம் கூட தெரியுது. எருமை மாட்டெல்லாம் கூட்டிட்டு போய் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக வந்து கிரேஸ் பண்ணுவாங்க. ஸோ that அது இன்னும் புத்துணர்ச்சி பெற்று நிறைய பால் கறக்கும். அப்புறம் வந்து இந்த அயற்பாடியில் இருக்கிற கேர்ள்ஸில் சில பேர் வந்து கண்ணன் வருவானேன்னு கிளம்ப கூட கிளம்பிட்டாங்க. அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க நீலாம் கிளம்பிட்டேன்னு. கோது கலமுடைய பெண்ணே, நீ வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு, ரொம்ப ஸ்பெஷல் நீ. உன்னோட பக்தி, உன்னோட தியானம், உன்னோட நல்ல நேச்சர் கண்ணனை ரொம்ப அட்ராக்ட் பண்ணி நீ வந்து ஸ்பெஷலான பொண்ணு. நீ கிளம்பலன்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்கள் வந்து அதை சொல்லிட்டு மற்றவங்களையும் நிறுத்திட்டோம். எழுந்துரு ப்ளீஸ், எழுந்துரு, கிளம்பணும்னு. அதுதான் கொஞ்சம் பேர் கிளம்பிட்டாங்களே, போயிட்டாங்களேப்பா, அப்புறம் எதுக்கு நான் தூங்கணும் அப்படிங்கிறா அந்த special girl, special Gopi. So இல்லை இல்லை ப்ளீஸ் நீ தூங்காத, ஏன்னா உன்னோட சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் பொழுது கூடியிருந்த ஆண்டாளோட மிகப்பெரிய வந்து அந்த நமக்கு டீச்சிங் என்னன்னா, தனியாக போய் உட்காந்து அனுபவிக்கிறது வந்து அது வேற யோகங்கள், அது தியான யோகம், அதுக்கப்புறம் ராஜயோகத்துலேயும் அப்படி நம்ம அனுபவிக்க முடியும். பட் பக்தி யோகத்தில் எப்பவுமே கூடி இருந்து குளிர்ந்து நீ வரணும், நீ வந்தாதான் கண்ணனுக்கு உன்னை வந்து பிடிக்கும், அதனால நிச்சயமா வந்து அவன் பறை தருவான், அவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவான், நம்மளோட பிரச்சனைகளை வந்து அவாவென்றாராய்ந்து அருள் பண்ணுவான், அவாவென்றாராய்ந்து அருள் எல்லோர். ஸோ நீ கண்டிப்பாக வரணும் பெண்ணே, நீ தூங்காத.
ப்ளீஸ் எழுந்துரு. அப்படியா, சரி நான் வந்தால் அவன் என்னதான் கொடுப்பான் அப்படின்னு அவ கேட்குறான் அந்த கோது கலமுடைய பெண்ணு. அப்புறம் மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவன். ஸோ கேசி என்ற அரக்கனை கொன்றவன், அதனாலே கேசவன் என்ற திருநாமத்தை உடையவன். நேத்தே பார்த்தோம், கேசி கொன்றவன் கேசவ திருநாமத்தை பற்றி தான் இந்த எக்ஸ்டென்ஷனாக வருது இந்த பாசுரம். டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாங்க அகெயின். அப்புறம் மல்லர்கள், முஷ்டு, சாணூர் சாணூரர்கள் இவர்களெல்லாம் வந்து ரெஸ்லிங் பண்ணும்போது அவரையும் வீழ்த்திட்டார் கண்ணன். அவங்களெல்லாம் வந்து அடிச்சு போட்டார் இல்லை, வதம் பண்ணார். ஸோ கேசி என்பவன் வந்து நம்மளுடைய அன்வான்ட் ஈகோவோட ஒரு ரெப்ரசன்டேஷனாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையில்லாத அளவுக்கு மீறின கெட்ட ஆசைகள், கோபங்கள் இதெல்லாம் வந்து அந்த முஷ்ட சாணூர அது போன்ற அரக்கர்கள் அப்படியே நம்ம எடுத்துக்க முடியும். மாவாய் பிளந்தானே மலரை மாட்டிய தேவாதி தேவனே சென்று நாம். நேத்தி கச்சி வரதனோட பேர்ல முக்கியமான ஒரு பேர் வந்து கேசவ திருநாமம்னு பார்த்தோம். அதே டைரக்டா ஆண்டாள் இப்ப சொல்றாங்க, கேசியை கொன்றவன் தேவாதி தேவன். தேவாதி தேவன்னாலே தேவராஜன், கச்சி தேவராஜன், காஞ்சி தேவராஜன் எம்பெருமான் தான் வந்து கண்ணன். அவனுடைய திருவடியை நம்ம அடைஞ்சோம்னா இந்த பொண்ணுக்கு சொல்றாங்க, யாரு கோது கலமுடைய பாவா இல்லையா, அவகிட்ட இந்த பாரு, அவன் வந்து பறை தருவான், அவன் நம்ம பிரச்சனைக்கெல்லாம் சால்வ் பண்ணுவான். நம்ம இருக்கிற சாதாரண நோன்பு இல்லை, காத்தியாயினி விரதம் இந்த நோன்பு. இது மூலமா நமக்கு வந்து பறை கிடைக்கும். நீ வா, நீ எழுந்துரு, நீ தூங்காத பெண்ணே, தயவு செஞ்சு எழுந்துரு அப்படின்னு மிகவும் அழகா அற்புதமா வந்து நம்ம ஆண்டாள் நாச்சியார் எழுப்புறாங்க. ஸோ இந்த பாசுரத்தை வந்து கிழக்கு பற்றி ஒரு ரெஃபரன்ஸு, சன்ரைஸ் பற்றியும் சொல்கிறது ஒரு சண்டேல நம்ம அனுபவிக்கிறோம் இதை. கிருத்திகா நட்சத்திரம் இதுவும் வந்து சண்டே சன்ரைஸ் அண்ட் சூரியனுடைய ஒரு எனர்ஜிஸ் இருக்கிற நட்சத்திரம். ஃபஸ்ட்டு சூரியனோட எனர்ஜிஸ் இருக்கிற நட்சத்திரங்கள் மூணு. ஒன்று கிருத்திகை, இன்னொன்று உத்திரம், இன்னொன்று உத்திராடம். அதுக்கப்புறம் எருமைகள் என்பது வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் டார்க்னஸ், தமஸ் தாமச குணம். ஸோ எருமை கூட இப்போ வந்து அதை வந்து கிரேஸ் பண்ண கூப்பிட்டு போயிட்டாங்க. பெண்ணே நீ வந்து கிளம்பி வா அப்படின்னா டார்க்னஸும் போயாச்சு, தாமச குணம் போயாச்சு, நீ எழுந்துரு, ப்ளீஸ் கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த டார்க்னஸ்ன்ற தாமச குணத்தோட சம்மந்தப்பட்ட குணங்கள் என்னென்ன? வேண்டாத கோபம், வேண்டாத ஆசைகள், ஆசைகள் நாள் வர கோபம், துன்பம், செல்ஃபிஷ்னஸ், அதெல்லாம் முஷ்ட சாணூர மல்லர்கள்.
இது எல்லாமே வந்து எதுலேருந்து ஆரம்பிக்கும்? ஈகோ. நான் தான் மற்றவனோட ரொம்ப வசதி, I am the greatest on எர்த்ன்ற மாதிரி அன்வான்ட் ஹையர் ஈகோ. ஓரளவு ஈகோ இருக்கணும் நமக்கு, அப்போ தான் நம்ம வந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியும். பட் அன்வான்ட் ஈகோ இருக்கும்பொழுது நான் தான், நான் மட்டும் தானே செல்ஃபிஷாக போயிடுறது இல்லைங்களா? ஸோ அது இதெல்லாமே அந்த தாமச குணத்துலேருந்து வந்து அது அது வெளியில் போகுது. எருமை மாடும் போயிடுச்சு, இந்த சூரிய ஒளியும் வந்தது. இந்த சூரிய ஒளி உள்ளுக்குள்ள சாத்விக குணத்தோட ஒளி. நம்ம சேர்ந்து நம்ம கண்ணனோட பெருமையை பாடுவோம். தனியாக அனுபவிக்கிறதுக்கு இல்லை இந்த பக்தி யோகம், சேர்ந்தே அனுபவித்தல் அப்படிங்கிறதையும் இதோட ரெப்ரசன்டேஷன். ஸோ காஞ்சி தேவராஜ பெருமாளை அகெயின் அழைக்கும் இந்த பாசுரம், கேசவ திருநாமத்தை சொல்லும் பாசுரம். எல்லோருக்கும் தனுர் மாசம் எட்டாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி. இன்றைய பாசுரம் வந்து மிகவும் ஒரு அற்புதமான பாசுரம். எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம். அம்மாவுக்கு வந்து விளக்கேற்ற நிறைய பிடிக்கும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதுக்கு வந்து என்னோட பொய்ட்டிக்கல் ஒரு small explanation. In a palatial place you're sleeping with lights dazzling and incense lingering. Oh, my uncle's daughter, please open the precious door. Adorned with beautiful gems, my auntie, can you just wake her? Is she unable to hear or speak? Is she tired or magically struck? Mayan or Madhavan or Vaikunthan like these, can't we sing his names with ease? So இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு பாசுரம் வந்து இந்த ஒன்பதாம் நாள் பாசுரம். நேற்று வந்து ஆண்டாள் வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோபிகையை எழுப்புறாங்க, கோதுகலமுடைய நங்காய் தான். இன்று அவங்க எழுப்புறது வந்து ஒரு நித்திய சூரி மாதிரி ஒரு கோபிகை. அதாவது நித்திய சூரிகள் போல எல்லாமே பகவானுடைய ஒரு ஒரு அவர்தான் வந்து தன்னை பார்க்கணும், அவர்தான் வந்து தன்னோட தன்னை ரட்சிக்கணும் அப்படின்ட்டு சீதா பிராட்டி போல ஒரு நித்திய சூரின்னா அவங்க வந்து சரணாகதியில ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அதாவது அவ்வளோ ஒரு சரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லெவல்ல இருக்கிற நித்திய சூரிகள், ஒரு பாகவத உத்தமர்கள், பாகவத உத்தமர்கள்னு சொல்லலாம் நம்ம.
ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணை ஆண்டாள் இப்போ எழுப்புறாங்க. அந்த பொண்ணு எப்படி தூங்கிட்டு இருக்கான்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, ஒரு மிக அழகான அற்புதமான ஒரு மாடம். அவ்வளோ என்ன மாணிக்கங்கள் இருக்கு, முத்து இருக்கு, பரல்கள் இருக்கு. அவ்வளோ அழகான மாடத்துல சுற்றும் நல்லா விளக்கெரியும் பொழுது தூங்குறா. அப்படின்னா என்ன? ஆத்மா ஆத்மா அனுபவம் உள்ள ஒரு பொண்ணு, ஆத்மா அனுபவத்தின் எல்லையை கடந்தவள். நம்ம வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம். அந்த பொண்ணு ஜொலிச்சுன்னு இருக்கிற அந்த மாளிகையில தூங்கிட்டு இருக்கா. தூபம் வந்து கமழறது, நல்லா வந்து அந்த அந்த ஸ்மெல் இருக்கு, அந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கு. தூபம் கமழ துயிலினமேல் கண் வளரும். அந்த மாதிரி ஒரு இடத்துல கண் வளரும். கண் வளரும்னா இந்த மாதிரி தூங்கும். தூமடி மாடத்து சுற்றும் விளக்கிறிய தூபம் கமிழ துயிலின் மேல் கண் வளரும் மாமான் மகளே. இந்த பாசுரத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த மாதிரி ஒரு பொண்ணோட நம்ம ரிலேஷன்ஸ் ரிலேட்டிவா இருக்கணும்னு ஆண்டாள் வந்து சொல்றாங்க. நம்மளோட கூட பிறந்தவங்க, பிளட் ரிலேஷன், நம்ம அப்பா அம்மா, குழந்தைகள், இதுமே இது மட்டுமே வந்து நம்ம வந்து குடும்பம் அப்படின்னு நினைக்காம, அதாவது இன் ஒன் வே வந்து அது உடலால் வரும் ஒரு சொந்தம் நம்ம பிறக்கும்போது அந்த பிளட் லைன். பட் பாகவத உத்தமர்களோட இருக்கிற சொந்தம், பாகவத உத்தமர்கள் அவங்களோட தான் வந்து நம்ம வந்து ரிலேஷனாக அவங்கள நினைக்கணும் அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே ஆண்டாள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களாம் யாரு? உன்னோட உண் உண்மையான ரிலேஷன், பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்க என்ன காஸ்ட், என்ன ரிலீஜன், என்ன கிரீடு எல்லாத்தையும் தாண்டி உத்தமமான பக்தியை உடையவர்கள். அந்த பக்தியை உடையவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் நமக்கு ரிலேஷன் அப்படிங்கிறதும் இந்த பாசுரத்தில் சொல்லப்படுகிற உண்மை. அவங்கள அவங்கள வந்து மாமான் மகளே அப்படின்னு அழைக்கிறாங்க ஆண்டாள். அந்த பொண்ணோட தான் ரிலேஷன்ஷிப் சொல்றாங்க. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திருவாய். நீ அந்த நீ நினைச்சேன்னா அந்த அந்த வந்து பாகவத உத்தம பக்தியை அந்த அந்த கதவை உன்னால தான் திறக்க முடியும். Very close to his heart. So அந்த மாதிரி ஒரு நித்திய சூரிய பக்தி, பாகவத உத்தம பக்தி. மாமான் மகளை மணிக்கதவம் தாழ்த்திருவா, மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான். ஆண்டி நீங்க வந்து அதான் அந்த பொண்ணோட அம்மாவை நீ அவளை எழுப்புவீரோ, உன் மகள் தான் செவிடோ அனந்தலோ ஏமத்து ஏம தேல் மந்திரப்பட்டாளோன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைப்போம்? என்னடா அது செவிடோ, அவ என்ன செவிடா அப்படின்னு. பிறர் குற்றங்கள் மற்றவங்க சொல்லும் பொழுது அந்த குற்றத்தை கேட்டுக்காம அவ வந்து எப்படி இருக்காளாம்? செவிடா இருக்காளாம்.
வெளியில வந்து மற்றவங்களை பத்தி குத்தம் சொல்ல மாட்டேங்கிறாளாம். அங்க வந்து அவ ஊமையா இருக்கா. ஏம தெரு பெருந்துயில் மந்திரப்பட்டாலும் மாமாயன் அவன் வந்து இந்த மாதிரி அந்த எக்ஸ்டர்னலா புலன்களா இருக்கிற அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கெல்லாம் வந்து அவ அதை தடுத்து அந்த புலன்களை அடக்கியவள். மற்றவங்க குற்றத்தை எப்ப பாரு கேட்டுக்கிறது இல்லை, குற்றத்தை சொல்றது இல்லை. இதெல்லாம் வந்து அவளோட அந்த மாதிரி இருக்கணும். அந்த ஆமை போல, ஆமை வந்து இதெல்லாம் அடக்கும். அது போல இது பகவத்கீதையிலையும் வரும். பிறரை பற்றி குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா மற்றவங்க அதை சொல்லி கேட்கறது, குரூப் ஃபார்ம் பண்ணுறது, பாலிடிக்ஸ் பண்ணுறது, கடவுளுக்கு பிடிக்காத எல்லா வேலையும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அவ என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காளே, அவளோட அவளோட ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், அவளோட ஒரு சங்கல்பம் வாங்குவது எப்படி? அவ பாட்டு மந்திரம் போட்ட மாதிரி தூங்குறாளே, இல்லை அவ டயர்ட் ஆயிட்டாளா அப்படின்னு சின்ன பொண்ணா நம்மள ஆண்டாள் வந்து அவளை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அனந்தலோ எல்லாம். மாமாயன் மாதவன் வைகுந்தன், ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு மீனிங். மாமாயன் அவன் யாரு? மாயன், எளிமையானவன். அந்த கோபிகளுக்கும் வந்து அவ்வளோ நிறையா லீலைகள் பண்ணாலும் டக்குன்னு அவர்களோட எளிமையா இருக்கார் பார்த்தீங்களா, சும்மா மாடு மேய்ச்சிட்டு. மாமாயன் மாதவன், ஸ்ரீ மகாலட்சுமியின் கணவன் என்கிறதுல வந்து அது மாதவன் அப்படிங்கிற அந்த திருநாமம் இங்க சொல்லப்படுகிறது. வைகுந்தன், வைகுந்தன்கிறது வந்து அவரோட மேன்மையை உணர்த்தும் ஒரு பெயர். ஸ்ரீ அதான் வைகுண்டத்தில் இருக்கும் எம்பெருமான் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவா. இந்த மாதிரி பலவிதமான திருநாமங்களால அவனை வந்து நம்ம சேரணும், நம்ம போய் பார்க்கணும். நீ தூங்காத நங்கையே, நீ தூங்காத பாகவதோத்தமளே, பாகவத உத்தமவளே, நீ தூங்காத நித்தியசூரி போன்றவளே, எங்களையும் கொஞ்சம் கூட்டிட்டு போமா, எங்களையும் உன்னோட சேர்த்துக்கோயம்மா, நாங்க ரொம்ப சாதாரண நிலை இருக்கோம், நீ எந்த நிலைமையில இருக்கன்னு முதல்லயே சொல்லிட்டேன். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கில் தூபம் கமழ துளி துயிலணை மேல் கண் வளரும். யோகிகள் நித்தியசூரிகள் எப்படி இருப்பாங்க? உலகத்துல இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்கிற டைம் அவங்க விழிச்சிருப்பாங்க, உலகத்துல இருக்கிறவங்க விழிச்சிருக்கிற டைம்ல அவங்க தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த என்ன சொல்றாங்க, அந்த ஆத்மானுபவத்தை அடைந்தவள் அவளுடைய ஆத்மாக்கு வந்து இது குத்தம், இது குறை, இது இது தப்பு, இது ரைட்டு, இது இது பேடு, இது குட், இதெல்லாத்தையும் தாண்டியவள் அப்படிங்கிற அந்த அற்புதமான உண்மையை வந்து இந்த பாசுரம் சொல்லுது. அந்த வெளிச்சம், அந்த ஆத்மானுபவ வெளிச்சம், அப்படிப்பட்டவளோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கணும். அவங்க தான் ட்ரூ ரிலேட்டிவ்ஸ். ஒரு குரு அப்படின்னு சொல்றோம் ட்ரூ ரிலேஷன். இது மாதிரி பாகவத உத்தமளோட வந்து ரிலேஷன். ஏன் அவ ரிச்சா இருக்கலாம், புவரா இருக்கலாம், அவ பார்க்க எப்படி வேணா இருக்கலாம், அவளுக்கு என்ன பதவி இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம். ஆனா அவ பாகவத உத்தமவளா, அவ தான் வந்து நமக்கு நமக்கு நிஜமான ஒரு ரிலேஷன் அப்படிங்கிறத. அதனால தான் வந்து கிளி இன்னைக்கு ரொம்பவே எவ்வளோ சத்தம் பாருங்க, எவ்வளோ ஒத்துக்குது பாருங்க. ஸோ இப்படிப்பட்டவளோட நான் ஒரு ரிலேஷன்ஷிப்னா நான் வந்து அவளை மாமன் மகளே என்று அழைக்கிறேன். ஸோ இங்கே வந்து நப்பின்னையும் சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். நப்பின்னை என்பவள் நீலாதேவியின் அம்சமாக கூறப்படுகிறாள். அவள் வந்து குற்றம்னா என்ன அப்படின்னு பகவானை கேட்பாளாம். குற்றமா அப்படின்னா என்ன? ஸ்ரீ பூ நீலா சமேதல நீலாதேவியின் அம்சமாக நப்பின்னை நப்பின்னையை திருமண திருமணம் செய்வதற்காக எம்பெருமான் வந்து ஏழு காளைகளை அடக்கினார்னு சொல்வாங்க. ஸோ அப்படியும் இதை எடுத்துக்கலாம். இங்கே சொல்லப்படும் திருநாமத்தில் மிக அந்த துவாதச நாமங்கள் மாதவன் என்ற நாமமும் வைகுந்தன் வைகுந்தன் என்னும் திவ்ய தேசம், அதான் நம்ம போய் அடையும் திவ்ய தேசம் வந்து வைகுண்டம், அதுவும் சொல்லப்படுகிறது. எல்லோருக்கும் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.